Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C Group எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் சொல்லகராதியில் பதினைந்து கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் மற்றும் அல்லது ஆள், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால். இதெல்லாம் எப்படி நம்ம வந்து சொற்களை இணைத்து பார்க்க போறோம், எப்படி எப்படி சேர்த்து ஒரு சென்டென்ஸா உருவாக்க போறோம், ஒரு வாக்கியமா உருவாக்க போறோங்கிறது தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட லாஸ்ட் வீடியோ வந்து ஊர் பெயரின் மருவுவை பார்த்திருப்போம், மருவு எழுதுகன்னு பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஓருமே பார்த்துருக்குறோம். இலக்கணத்துல இந்த ஒரு ஓர் வந்துட்டு எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம இலக்கணம் டாபிக்ல வந்து தலைப்புல பார்த்துருப்போம். அதே மாதிரி பேச்சு வழக்கு சொல்லு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல், அதுவுமே இங்கே நம்ம பேச்சு வழக்கு எழுத்து வழக்குலையுமே அதை பார்த்துருக்குறோம் நம்ம. ஸோ அதனால இதுவுமே நாங்கள் அந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். எடுத்துக்காட்டு, நேத்து மழை பெஞ்சது, நேற்று மழை பெய்தது, இந்த மாதிரி இருக்கிறதையும் நம்ம பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல பார்த்துருக்குறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், அதாவது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்களை சேர்த்து புதிய சொல் உருவாக்குவது தான் வந்துட்டு இரண்டுக்கும் மேற்பட்ட இரண்டு இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குறது தான் வந்துட்டு சொற்களை சொற்களை இணைத்து அதாவது புதிய சொல் உருவாக்குதல். ஓகேங்களா? இப்படி உருவாகும் சொற்கள் பெரும்பாலும் இணைந்த சொற்களின் பொருளை ஒட்டியே இருக்கும். பார்க்கலாம் நம்ம. இப்ப நூல், மொழி, கோல், நூல், மொழி, கோல், மீன், நீதி, எழுது, கண், வெளி, தமிழ், மணி, மாலை, வீண். இப்போ இந்த மாதிரி கேட்பாங்க. சொல் நூல், இங்க சொல்லு ஒண்ணு நூல், நீதி. இப்போ இது எந்த மாதிரி கேட்கலாம்னா நூல் கூட்டல் நீ நீதி கூட்டல் நூல், இந்த மாதிரி கேட்கலாம். ஸோ நீதி நூல், தமிழ் நூல், ஆஹ் தமிழ் மொழி, தமிழ் தமிழ் மொழி, நீதிமொழி, கோல் கூட்டல் எழுது, எழுதுகோல், மீன் கூட்டல் விண், விண்மீன், கண் கூட்டல் மணி, கண்மணி, வெளி கூட்டல் விண், விண்வெளி. நீதி நூல் அப்படின்னா நீதியை பற்றிய நூல். தமிழ் நூல் பொருளையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீதி நூல் அப்படின்னா நீதியை பற்றிய நூல். தமிழ் நூல்னா தமிழில் எழுதிய நூல். தமிழ் மொழினா தமிழ் எனும் மொழி. நீதி மொழினா நீதியை சொல்லும் மொழி. எழுதுகோல்னா எழுத உதவும் கருவி. விண்மீன்னா வானில் உள்ள நட்சத்திரம். கண்மணினா அழகான விழி. விண்வெளி அப்படின்னா வானத்தின் வெளியிடம் தான் வந்து விண்வெளி. அதே மாதிரி இங்க வெளி தமிழ், தமிழ் வெளி, தமிழ் பேசும் சூழ்நிலை. மணிமாலைனா மணமிக்க பூமாலை. மாலை தமிழ், தமிழ் மாலை அப்படின்னா தமிழ் தொடர்பான மாலை. மணிமொழி இனிமையான பேச்சு. மீன் கண் மீனை போன்ற கண்கள். நீதிமணி நீதியின் பிரதிபலிப்பு. நீதி மாலைனா நீதி பற்றிய பாடல்கள். ஸோ இந்த மாதிரி கேட்கலாம். இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் வந்துட்டு எப்படி இணைக்கிற சொல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் வந்துட்டு எப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க, லாஸ்ட்டு ப்ரீவியஸ் கொஷின்ஸ் லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ எப்படிலாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படிலாம் கேட்குறாங்க, எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரியான இணைப்பு சொல்லை தெரிவு செய்க. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை அப்படிங்கிறது பள்ளி முகில் பள்ளிக்கு செல்லவில்லை டேஷ் அவனுக்கு உடல் நலமில்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு டேஷ் கொடுத்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இங்க ஆப்ஷன்ல இருக்கிற நாலு ஆப்ஷன்ல வந்துட்டு எந்த விடை கரெக்டா இருக்கும், எது போட்டா இங்க நமக்கு வாக்கியம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால், இதனால், ஆகவே, ஏனெனில். இப்போ ஃபர்ஸ்ட் அதனால் நான் போ நம்ம போட்டு பார்க்கலாம். முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அதனால் அவனுக்கு உடல் நலமில்லை. அதனால் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பா வராது. ஸோ ஆப்ஷன் தப்பு. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, இதனால் அவனுக்கு உடல் நலமில்லை.
இதுவுமே இதனால் அப்படிங்கிறது வந்து படி நம்ம சென்டென்ஸா படிக்கும்போது நமக்கு வந்து பொருள் வந்துட்டு சுத்தமாவே இதனால்னே வரல, அதனால இதுவுமே கிடையாது. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஆகவே அவனுக்கு உடல் நலமில்லைங்கிறதும் தப்பு. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை ஏனெனில் ஏன்னா அவனுக்கு உடல் நலமில்லைங்கிறது தான் நமக்கு சரியான விடை. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஷ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் அதனாலதான் அது வந்துட்டு காக்கையோட கூட்டுல போயிட்டு முட்டையிடுது அப்படிங்கிறது தான் இதோட. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால காக்கையின் கூட்டுல போயிட்டு அது முட்டையிடுதுங்கிறது தான் இதோட பொருள். ஸோ கரெக்டான விடை வந்துட்டு அதனால், அதனாலுங்கிறது தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம். நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். டேஷ் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயம் ஆகிறது. இங்கே ஆனால் இருக்குது, ஸோ தப்பு தான், ஆனால் வராது. ஏனெனில், ஏனா அப்படிங்கிறது ஏன்னா இயற்கை சமநிலை மாறி புவி, அதுவுமே வராது. அது போல இங்க எதுவுமே அது இங்க அதுக்கு அது போலனா அதுக்கு முன்னாடி உள்ளது ஏதாவது வந்து ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி வரலாம். ஸோ அந்த மாதிரி இங்க நம்ம கொடுக்கல. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால அது போலவும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம், அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயம் ஆகிறதுங்கிறது தான் கரெக்டான விடை. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால், இல்லை என்றால் தான் கரெக்டான விடை, துன்பப்பட நேரிடும். அலுவலக பணிக்காரணம் பணிக்காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப, அதாவது இன்னும் அப்படிங்கறத வந்துட்டு நம்ம இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்துட்டு மேலும் மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் என்றார். வெளியூர் அது அலுவலக பணிகாரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் இரண்டு நாட்கள் ஆகும் என்றார்.
செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். எனவேதான் கரெக்டான இது. செல்வத்தின் பயன் ஈதல், இல்லை என்றால் பிறருக்கு கண்டிப்பா பொருள் வராது. ஸோ இது தப்பு. கரெக்டான விடை எனவே. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. இப்ப பொறுத்துக. இப்ப இது வரைக்கும் வந்துட்டு இதனால், அதனால், மேலும், இல்லை என்றால் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க கேட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரியும் நமக்கு வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. பொறுத்துக மாதிரி கொடுத்து நம்ம ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங்ல பார்த்தோம், எடுத்துக்காட்டு கண் கூட்டல் விழி, கண் விழி அந்த மாதிரிலாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் அந்த மாதிரி இந்த இப்படிதான் கேட்பாங்க. இப்போ இதை வந்து சேர்க்கணும், அந்த அந்த மாதிரியும் நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் கொஷின்ஸ்ல வந்து எந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். கண், இப்போ இது இங்க வந்து இதோட சொல் வந்து எங்க நமக்கு வந்துட்டு பார்த்தா ஃபினிஷிங்கா இருக்கும் அப்படின்னு பாருங்க. கண் மணி, கண்மணி, இதுதான் இங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. பொன் விலங்கு, பொன் விலங்கு. மலை, மலைத்தேன், மலை தேன். வான்மழை, வான் மழை. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேணும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேணும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. இப்போ இந்த மாதிரியும் நமக்கு கேட்பாங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக அப்படின்னு சொல்லிட்டு ஒலி மரபு இதுல இருந்து கேட்டிருக்கு. அதாவது ஒலி மரபு. இப்போ குயில் என்ன பண்ணும்? கூவும். மயில் அகவும், கரெக்டு. புறா குணுகும், கிளி பேசும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்துட்டு கூவுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா குயில், குணுகும்னு கேட்டிருந்தாங்கன்னா புறா, பேசும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கிளி. இங்க கொடுத்துருக்காங்க அகவும். ஸோ நமக்கு இங்க கரெக்டான விடை மயில். மயில் தான் அகவும். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஓகேவா? ஸோ ஏனெனில்ங்கிறது தான் கரெக்டான விடை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. அதாவது இன்னும் அப்படிங்கிறது வந்துட்டு மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் தான் கரெக்டான விடை.
அடுத்து இந்த மாதிரி நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. இதோ இங்க பாருங்க, மரம் கூட்டல் வேர். இப்ப இந்த இடத்துலயே வந்துட்டு மணி கூட்டல் மாலை, மணி மாலை அந்த மாதிரியும் நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு இந்த சொற்களை இணைத்து புதிய சொல் அப்படிங்கிறது வந்துட்டு அங்க பார்த்தோம் இல்லைங்களா, பொறுத்துக அந்த மாதிரியும் கேட்போம், கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியும் கேட்கலாம். இல்லை ஏனெனில், அதனால், ஆஹ் ஆனாலும், இல்லை என்றால் இந்த மாதிரியும் கேட்கலாம். ஸோ அதனால நமக்கு வந்து இது எல்லாமே ஈஸி தான். ஜஸ்ட் கான்செப்ட் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், மரம் கூட்டல் வேர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு மரம் வேர் அப்படிங்கிறது தவறு, மரத்து வேருங்கிறதும் தவறு, மரவேர் மரவேர் தான் நமக்கு கரெக்டான விடை. மரத்தின் வேருங்கிறதும் தவறு. நீங்க மரவேருன்னு இதை எடுத்துட்டு அப்படியே போடக்கூடாது. அது வந்து சொல் வந்துட்டு அந்த மாதிரி சொல் இணைத்துங்கும் போது மரம் இம்மு வராது, மரவேருங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இதோ இந்த மாதிரி இப்ப நான் காமிச்சலையா மரவேர் அந்த மாதிரி தான். நாட்டுப்புறம் கூட்டல் பாடல், நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் ஒன்று இருக்கு. நாட்டுப்புறல் புறம் பாடல் அப்படியே சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தப்பு. நாட்டு ர பாடல் புற பூல, ஸோ இதுவுமே தப்பு. நாட்டுப்புற இப் நாட்டுப்புற பாடல் இதுவுமே தப்பு தான். ஸோ நம்ம கரெக்டான விடை நாட்டுப்புற பாடல். இங்கே கேப் வரக்கூடாது நமக்கு. ஸோ நாட்டுப்புற பாடலுங்கிறது தான் நமக்கு சரியான விடை, ஆப்ஷன் டி. சேர்த்து எழுதும்போது நமக்கு இந்த மாதிரி தான் வரணும். ஸோ இந்த இதுதான் வந்து சொற்களை இணைத்து புதிய சொல். நமக்கு வந்து இதில் மூணு மாடல் எப்படிலாம் கேட்கலாம்னு சொல்லிட்டு மூணு மெத்தட் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து சொற்களை இணைத்து புதிய சொற்கள் கேட்பாங்க. இதுலேருந்து மேக்ஸிமம் டூ கொஷின்ஸ் வரும். இதுலேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இது மாதிரி நான் அடுத்து டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து கண்டிப்பாக போடுவேன். ஸோ ஏன் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.